அனைவருக்கும் வணக்கம். அ. வைத்தியநாத ஐயர் இந்திய விடுதலை போராட்ட வீரர், இந்திய சமுதாய மறுமலர்ச்சியாளர். மதுரை வைத்தியநாத ஐயர் என அறியப்படும் அ. வைத்தியநாத ஐயர் 16 மே 1890 23 பிப்ரவரி 1955 ஓர் இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆவார். முத்துராமலிங்க தேவர் பாதுகாப்புடன் நாடார் தாழ்த்தப்பட்ட பறையர், சக்கிலியர் போன்ற ஆதி திராவிட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய நுழைவினை 8 ஜூலை 1939 இல் நிகழ்த்தி காட்டினார். இளமைப்பருவம் தஞ்சாவூர் மாவட்டம் விஷ்ணாம் பேட்டையில் அருணாச்சலம் ஐயர் லட்சுமி அம்மாள் மகனாக பிறந்த வைத்தியநாத ஐயர் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலும், மதுரை கல்லூரி மற்றும் சென்னை மாநில கல்லூரியில் படித்தார். இவர் பின்னர் வழக்கறிஞராக மாறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.